ஆரம்பிக்கலாங்களா?
நீர் வடிகால் பணிகள் வந்து ரொம்ப நாளாவே பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
அந்த பணிகள் எந்த அளவுக்கு கை கொடுத்திருக்கு? ஏற்கனவே தேங்கக்கூடிய இடங்கள்ல வந்து தண்ணீர் வந்து இப்போ தேங்குதா இல்ல?
பதில் தெரியாதவன்கிட்ட கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் டுபாக்கூரு.
தெரியும் எனக்கு.
சொல்ல வேண்டியதான்.
அது வந்து அந்த பணிகள் நமக்கு கை கொடுத்திருக்கா? நீங்க பார்த்த வரைக்கும் உங்களுடைய ரிசல்ட் சொல்லுங்க.
கண்டிப்பா
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன். சொல்.
முன்னாடி ஒரு கம்பு மாதிரி ஒன்னு எடுத்துக்கோ. கமான். இந்த மிதக்கிற கட்டை எனக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கும்.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்ல.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
தண்ணி வந்து ஆறு போல அடுத்து செல்லக்கூடிய சூழலை தான் நம்ம பார்க்க முடியுது.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு பேரு.
பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பா.
பாராட்டு பாராட்டு பாராட்டுகளும் வருது.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சிங்க.
அதே நேரத்தில் அதை கவுண்டர் பண்றதுக்காக தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி நான் கவலைப்படல.
உண்மையா யோசிச்சுக்கிட்டு இருக்கா மச்சான்.
ஐயா, இந்த அங்கிள் அழுறாரு.
எங்க பணி மக்கள் பணி, அந்த பணியை தான் தொடர்ந்து செஞ்சு
இங்க இருப்பாரு. அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
அது போய் ரொம்ப நாளா சின்னமா இருக்கும்.
இல்லாம வந்து தண்ணி தேக்கம் இருந்து இடுப்புக்கு மேல தண்ணி நிக்குது அப்படின்றது பெரிதாக கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கை கொடுத்திருக்குது.
ஐயோ ஐயோ,
இந்த மணல் வழியாவே நான் நடந்து போயிடலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா இந்த தண்ணியில ஷார்க்ஸ் எங்க பார்த்தாலும் நிறைய இருக்கு பாருங்க. ரொம்ப எக்கச்சக்கமா இருக்கு, பார்த்த உடனே தெரியுது. சோ நான் ரொம்ப ஜாக்கிரதையா கவனிச்சு போகணும்.
சிரிக்காத சிரிக்காத. ஏய், உன்னை பார்த்தாலே எனக்கு எரியக்கூடாத இடம்ல எரியுதுடா. எப்படி நீ சிரிக்கல?
Meanwhile, மாதிரி நேரத்துல வீரங்க எல்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா?
என்னது அண்டாவை காணுமா? அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்டு பாத்தியாமா?
எல்லா இடத்துலயும் கேட்டாச்சு.
போயிட்டு வந்து இருபத்தி ஓரு நாட்கள் அமெரிக்காவுடைய பல்வேறு பகுதிகளையும் சுத்தி பார்த்தோம் சொல்றேன். தமிழ்நாடு உள்ளபடியே நாம வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்.
நல்லாச்சுப்பா ஸ்டாலின் ஆட்சி, தளபதி ஆட்சி பக்கா.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அமெரிக்காவை பார்த்து ஏ அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயங்களும் நம்ம ஊர்ல அப்படிலாம் இல்லை. அந்த அளவுக்கு உள்ளபடியே தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
நீ பார்த்த
கல்வி, சாலை, சாலை மேம்பாடு, கல்வி, சுகாதாரம், மருத்துவம்.
பாம்பு பூரா நத்தை, அந்த காலில் ஒட்டிக்குமே ரத்தத்தை உரிமை, அந்த நத்தை.
சொல்ல சொல்லுங்க, மக்கள் தவிர்த்தது இவ்வளவு தண்ணி இன்னைக்கு எதுக்கு போட்டு செத்த பேருக்கு பால் ஊத்துவா?
ரெண்டு நாளா ஜனங்க இவ்வளவு லோல் போட்டுன்னு கிடக்குறோம் தண்ணியில. பொம்பளைங்க பசி சோத்து கையாந்திரம். எந்த நாடு பிச்சை எடுக்க பிச்சை எடுக்காத குறை வேண்டிதான்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
கட்டுமானங்கள், metro train, metro train Chennai metro ட்ரெயின்ல பயணிச்சுட்டு வந்தவர் சொன்னாரு, நான் அமெரிக்காலே பார்த்துருக்காங்க, அமெரிக்காவோட மெட்ரோ ட்ரெயின் வந்து தமிழ்நாட்டை சூப்பரா இருக்குங்க.
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிற பேப்புண்டவனே, இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூல உமி பொழைக்கிற கிகோலோ பையன்.
இந்த தண்ணிகள் வெளியேறும்கான சீரமைப்புகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து இந்த மழை காலங்களுக்காக ஆண்டு முழுவதுமாக மாநகராட்சி சார்பாக பல்வேறு முன்னெடுப்பு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்கள். அதன்
அதை ஏன் மச்சான் கேக்குற?
சிங்கார சென்னை பொறுத்தவரையிலும் ninety five percent work complete ஆயிடுச்சு.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
இன்னும் ரெண்டே ரெண்டு சதவீத பணி தான் பாக்கி இருக்கு. தொண்ணூத்தி எட்டு சதவீத பணிகள் நிறைவடைந்து விட்டது.
நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தியே ஒல்லியா தான் இருந்தாரு. நாட்டையே சுரண்டுறீங்க, அது எப்படி உருண்டையா இருக்கிறீங்க? என்ன முறைக்கிற ஓங்கி அப்புன்னா
எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்துருச்சு. எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்துருச்சு.
மூஞ்சில பத்து பேர் காரி துப்புங்கடா.
எப்படிப்பட்ட மழை மழை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பணிகள் நடந்தது.
நீ பார்த்த
எந்த மழை வந்தாலும் சமாளிப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கு.
பரம்பரை பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமாடா நமக்கு போகாம இருக்குது.
விதமான பெரிய மழை வந்தாலும் அதை சமாளிப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கு.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
எனக்கு கொண்டு விளங்குறங்க, எனக்கு கொண்டு விளங்குறங்க.
பொறுத்தவரைக்கும் நூறு சதவீதம் முடிந்து விட்டது.
நூத்தி பத்து கூட முடியும்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஆனா தண்ணி மட்டும் நிற்கும்.
இது உனக்கு தெரிஞ்சு போச்சா?
தண்ணி நிக்கலன்னா நாங்க ஏன் கொண்டு வந்து விடுறோம்? பைத்தியமாங்க, நாங்க அங்கேருந்து ஓடி வந்து இங்க வந்து விடுறதுக்கு.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
நான் நான் லூசு தாங்க. நான்
இந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால் திட்டத்துக்காக நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குனாங்களா சார்?
கோடி செலவு பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறீங்க. அந்த நாலாயிரம் கோடியில நாலாயிரம் கோடி வச்சு நீங்க என்ன பண்ணீங்க? இதுக்கு பதில் நீங்க உங்க ஆட்சியிலேயே சொல்லிட்டு போயிடுங்க. நாலாயிரம்
பெருசு கேட்டியா? ம்? பெரிய மனுஷன் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு போயிரு.
கோடி ஐயா, நாலாயிரம் கோடி. வண்டி எல்லாம் மிதக்குது ஐயா, மிதக்குது. கடல்ல போறோமா இல்ல ரோட்ல போறோமான்னு ஒண்ணுமே புரியல ஐயா, புரியல.
எனக்கு என்னமோ கப்பல்ல மிதக்கிற மாதிரியே பீலா இருக்க.
அந்த நாலாயிரம் கோடிக்கு போட்டு வாங்கி போட்டுனாலும் போட்லயே போய் வீட்டுல போய் சேர்ந்துட்டு இருப்போம் ஐயா, சேர்ந்துட்டு இருப்போம் ஐயா. தளபதி, எங்க
இந்த அளவுக்கு உங்களுக்கு குடும்பப்படுத்துறது யாருங்க? அந்த ஜட்ஜு தான்.
வேணாம், போட்டு வாங்கி கொடு, நாங்க போட்லயே வீட்டுக்கு போய்
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
முதல்வரோட முதல் வார்த்தையை ஆட்சி பொறுப்பேற்றணும்னு சொல்ல வார்த்தை
I don't care.
எங்களுக்கு வாக்களித்தவர்கள் இந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகள் என்று மகிழ்வார்கள்.
ஆச்சு புறம்போக்குங்களா, விடியாதாச்சு, மயிர் மட்டாச்சா நீங்களா? புறம்போக்கு நாய்ங்களா, போய் சோத்து தின்னுங்கடா.
எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு வாக்களிக்கவில்லையே என்று வருத்தப்படுவார்கள் என்று சொன்னார்.
என்ன?
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் ஆய்வில் வருவாங்க. ஸோ தொடர்ந்து மாநகராட்சி முழுவதுமாக ஆய்வு மேற்கொள்வாங்க.
அண்ணன் வருகிறார், உதயநிதி ஸ்டாலின் வருகிறார், வருகிறார்.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
பின்றியடா. எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லடா.
ஐயா,
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
வணக்கம்.
நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
சிவசாமி சாலை. ஓ, யாரோ டைப் பண்ணிட்டேன். Okay okay.
இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
என்ன என்ன கம்ப்ளைண்ட்?
என் கிணற காணாங்க.
கிணத்த காணாமா?
Water stagnation ஆ complaint எழுதுங்க. Water stagnation. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களா இல்லை எப்போ பண்ணிருக்கீங்க? வருஷம் வருஷம் பண்ணுறீங்களா?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
நாலாயிரம் கோடி என்னாச்சு, நம்ம சென்னை புல்லா தண்ணியாச்சு. டிசம்பர் மாசம் வந்துடுச்சு, எங்க வீட்டுல தண்ணி ரொம்பிடுச்சு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
வருஷா வருஷம் மழையும் வருது, வருஷா வருஷம் புயலும் அடிக்குது, வருஷா வருஷம் குடிசையும் பாதிக்குது, வருஷா வருஷம் ஹெலிகாப்டர் சோத்து பொட்டலமும் போடுறீங்க, வருஷா வருஷம் மழை தண்ணியில மந்திரிக வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஜனங்களை பார்த்து துக்கம் விசாரிச்சாருன்னு கொட்டை இடத்துல வருது. இதுக்கு முடிவு சரி. இதையெல்லாம் விசாரிக்க உங்களுக்கு ஏது நேரம்? எந்த பணக்காரனை எந்த கோடீஸ்வரனை எங்க பார்க்கலாம், அவங்க கிட்ட எப்படி பொட்டு பொட்டியா வாங்கலாம், அதை எங்க கொண்டு போய் வைக்கிறான்னு யோசிக்கிறது தானே உங்க வேலை. நான் தெரியாம தான் கேட்கிறேன், ஒவ்வொரு கட்சிக்கு தலைமை ஆபீஸ் எவ்வளவு பெருசா இருக்கு, எங்களுக்கு என்ன இருக்கு? அட மந்திரிகள் சம்பளத்தை கொஞ்சம் அதிகமா வாங்கி தொலைங்கன்னா கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. இந்த லஞ்சம் வாங்குற மந்திரிகளை பிஞ்சு போற செருப்பால் அடிச்சா கூட தப்பு இல்ல.